பாதிக்கப்பட்ட பலருக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றினான் நாம் தமிழர் கட்சிக்காரன். தமிழ்நாட்டிலேயே மிக அதிக அளவு குருதியை ரத்தத்தை கொடுத்த ஆகச் சிறந்த அரசியல் இயக்கம் நாம் தமிழர் கட்சி தான் என்று இந்த அரசாங்கமே சான்றளித்திருக்கிறது. மக்கள் மனங்களில் நாம் தமிழர் கட்சி கம்பீரத்தோடு எழுந்து நிமிர்ந்து நிற்கிறது. ஆட்சிக்காக அதிகாரத்திற்காக எவனிடமும் கூட்டணி பேரம் பேசல, எவனிடமும் பேசல, எவனிடமும் பண பேரம் பேசல நாம் தமிழர் கட்சி. நீங்கள் எங்களை தொடர்ந்து புறக்கணித்து கொண்டுதான் வருகிறீர்கள். 2016 முதல் தொடர்ச்சியாக நாங்கள் களத்திலே நிற்கிறோம். இந்த மக்கள் எங்களை புறக்கணித்தார்கள், புறக்கணித்தார்கள். ஆனாலும் இந்த மக்கள் பக்கம் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எங்களால் இயன்றவற்றை உறுதியாக செய்வோம் என்று ஒற்றை புள்ளியில் நிற்கிறோம். நீங்கள் எங்களை புறக்கணிக்கலாம், ஒரு பொழுதும் இந்த களத்தை விட்டு எம் மக்களை விட்டு நாம் தமிழர் கட்சி அகன்று போகாது, ஒதுங்கி போகாது. இது உண்மையாக சொல்கிறேன், ஊராக்க சொல்கிறேன். இந்த தேர்தலில் அடுத்த தேர்தலிலும் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இன்று எவரோடும் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனியாக தனிக்காட்டு ராசாவாக தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஆன்ம பலமிக்க ஒரே அரசியல் கட்சி செந்தமிழன் சீமானின் கையில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். யாரோடையும் கூட்டணி வைக்க போறதில்லை. கூட்டணி வைக்கிற எப்படிப்பட்ட கூட்டணி? தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களின் இதயங்களோடு நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம். நீங்க வாக்கு செலுத்துங்க, செலுத்தாமல் போங்கள், எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்காமல் போங்கள். ஆனாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக நாங்கள் உறுதியாக நிற்போம்.